அனைவருக்கும் வணக்கம். This is Science with Sam. அறிவியல் அறிவோம். ஒளி, Photon, ஒரு பெரிய அஹ், பூகம்பமே வெடிச்சிருக்கு அந்த டிஸ்கஷன்ல. ஒளிக்கு நிறை இல்லை, நிறை இல்லாத ஒளிக்கு ஆற்றல் எப்படி வரும், மொமெண்டம் உந்தம் எப்படி வரும் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் நிறைய டிஸ்கஷன். அதில் ஒரு நண்பர் சொல்லியிருந்தார், இல்லை ஒளிக்கு நிறை இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்போ சமீபத்தில் ஒரு முடிவு வந்திருக்கு. அந்த முடிவு ஆராய்ச்சி முடிவுகள் ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஜூன் மாசம்தான், ஒளியின் நிறை இவ்வளவு தான் இருக்க முடியும் உச்சபட்சம், மேக்சிமம் லிமிட் அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வு முடிவுகள் வந்திருக்கு. என்ன பின்புலம் அப்படின்றத இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ நிறை, நிறைன்றது மேஸ், ஆங்கிலத்தில் மேஸ். வெயிட் அப்படின்றது வந்து நம்ம ஜென்ரலாக நிறையும் வெயிட்டையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறது. நிறை என்பது மாறாது. இப்போ என்னோட நிறை வந்து எழுபது கிலோ இருக்குன்னா நான் நிலாவிலையும் என்னுடைய நிறை வந்து எழுபது கிலோ தான். அதே நேரத்தில் வெயிட் வந்து மாறும். வெயிட்னா உங்களுக்கு தெரியும், mass into acceleration due to gravity. So இப்போ நான் பூமியில் இருக்கும்போது அதனுடைய ஈர்ப்பு விசையினால் வர ஆக்சலரேஷனும், நிலாவில் போகும்போது அது ஒரு அதனுடைய ஈர்ப்பு விசையினால் வர ஆக்சலரேஷனும் வேறுபடுறதுனால வெயிட் மாறும். ஆனால் அந்த மாஸ் நிறை வந்து மாறாது. ஸோ ஃபர்ஸ்ட் நிறையை பற்றி. இப்போ இரண்டு வகையான நிறை இருக்கு. முதல் நிறை வந்து நியூட்டன் காலத்திலிருந்து எல்லாருமே நம்பிக்கை இருந்த ஒரே நிறை தான், ஐன்ஸ்டீன் உள்ள வர்ற வரைக்கும். சரியா? நியூட்டன் காலத்துல இருந்து என்னன்னா நிறை, அதுக்கு முன்னாடியும் சரி நியூட்டனுக்கு முன்னாடி இருந்தும் சரி, நிறை என்பது ஒரே நிறை தான். இப்போ நான் இங்கே உட்காந்துருக்கேன், ஒரு எடுத்துக்காட்டுக்கு எனக்கு எழுபது கிலோ என்னுடைய நிறைன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் ந- நடக்கிறேன், இல்லாட்டினா ஓடுறேன், என்னுடைய நிறை மாற போகிறதில்ல, என்னுடைய நிறை வந்து எழுபது கிலோ தான். ஆனால் ரிலேட்டிவிட்டி, அந்த சார்பியல் கோட்பாடு ஐன்ஸ்டீன் உருவாக்குனதுக்கு அப்புறம் என்ன அப்படின்னா இந்த நிறை வந்து மாறும். எதை பொறுத்து மாறும்? வெலாசிட்டி, வேகத்தை பொறுத்து மாறும், ரிலேட்டிவ் மாஸ். அதனால தான் அந்த சார்பியல் சார்ந்து நிறை. ஓகேவா? நிறை என்பது ஒரு நிறை கிடையாது, எப்பொழுதுமே எப்பவுமே சமமா இருக்காது, ஒரே மாறாம இருக்காது, அந்த நிறை மாறும். இப்போ என்னுடைய எழுபது கிராமே எடுத்துட்டீங்கன்னா, எழுபது கிலோவை எடுத்துட்டீங்கன்னா, நான் நடக்க ஆரம்பிக்கிறேன், ஓட ஆரம்பிக்கிறேன் அப்படின்னா என்னுடைய நிறை மாறும், கொஞ்சமா கூடும். அப்ப என்னுடைய நிறை உண்மையிலேயே நான் மெஷர் பண்ற அளவுக்கு கூடணும்னா என்ன பண்ணணும்னா நான் ஒரு ஒளியின் வேகத்துக்கு போகணும். சரியா? அப்படி போகும்போது என்னுடைய நிறை மாறும்ல, அது பேர் தான் ரிலேட்டிவிஸ்டிக் மாஸ். நான் ரிலேட்டிவிஸ்டிக் ஸ்பீடில், அதாவது ஒரு ஒளியின் வேகத்துக்கு போகும்போது என்னுடைய நிறை என்ன பண்ணா கூடும். அந்த மாஸ்க்கு பேரு ரிலேட்டிவிஸ்டிக் மாஸ். என்னுடைய நிறை மாறாம இருந்ததுல அது வந்து ரெஸ்ட் மாஸ். நான் அப்படி உட்காந்துருக்கேன்னா உட்காரும் போது எழுபது கிலோ, லைட்டாக நடக்கிறேன், அதுவும் கிட்டத்தட்ட ரெஸ்ட் மாஸ் தான், பெரிய மாற்றங்கள் இருக்காது. ஆனால் நான் எப்போ ஒளியின் வேகத்துக்கு போக ஆரம்பிக்கிறேனோ அப்போ என்னுடைய மாஸ் மாறிடும், ரிலேட்டிவிஸ்டிக் மாஸ். இது number one point. So first என்னதுன்னா நிறைனா என்னன்னு சொன்னால் வெயிட்டுக்கும் டிஃப்ரென்ஸு. இப்போ மாஸ்ல ரெண்டு வகைப்படும் ரிலேட்டிவிஸ்டிக் மாஸ். இப்போ ஒளி, ஒளியில தான் இன்ட்ரெஸ்டிங்கான என்னன்னா ஒளிக்குள்ள ஒரு துகள் இருக்கு. அந்த துகள் தான் என்னது? Photon, photon mass. இப்போ ஐன்ஸ்டீன் சொன்னதா இருக்கட்டும், மேக்ஸ்வெல் சொன்னதா இருக்கட்டும், ஒளி துகளின் நிறை வந்து ஜீரோ.
ஒளிக்கான நிறை இருக்காது. ஏன் அப்படி சொன்னாங்க அப்படின்னா, அந்த ஒளி ஒரு வெற்றிடத்துல வேகம் குறையாம போகுது, அது குறையவும் குறையாது கூடவும் கூடாது. அதோடைய வேகம் வெலாசிட்டி ஸ்பீடு என்னன்னா கான்ஸ்டன்ட். இப்படி ஒரு பொருள் இருந்ததுன்னா அந்த பொருளுக்கு நிறை இருக்க வாய்ப்பே இல்லை. இப்ப the velocity of light, ஒளியின் வேகம் பார்த்தீங்கன்னா மூணு லட்சம் கிலோமீட்டர் ஒரு நொடிக்கு. அப்ப அந்த வெற்றிடத்துல இருந்து அது எவ்வளவு தூரம், கேலக்சியா இருக்கட்டும், ஒரு தூரத்துல இருக்க ஒரு நட்சத்திரமா இருக்கட்டும், அங்கிருந்து வர்ற ஒளி அப்படியே நம்ம பூமியை விட்டு அப்படியே தாண்டி அப்படியே போயிட்டே இருக்கு அப்படின்னா அதோடைய வேகம் கூடவும் கூடுறதில்ல குறைவும் கூடுறதில்ல. அப்படின்னா அந்த ஒளிக்கு ஒளி ஒளிக்கும் லைட்டுக்கும் அந்த ஒளிக்குள்ள இருக்க ஒளித்துகள் போட்டானுக்கும் நிறை இல்லை. சொன்னது யாரு? மேக்ஸ்வெல், இன்னொன்று வந்து ஐன்ஸ்டைன். அந்த நிறை என்ன நிறை? அது வந்து ரெஸ்ட் மாசா ரிலேட்டிவிஸ்டிக் மாசா? முதல் கேள்வி. அந்த நிறை ரெஸ்ட் மாஸ் ஜீரோ. இன்ட்ரெஸ்டிங் என்னன்னா ஒளி வந்து ரெஸ்டே இருக்காது, ஒரு இடத்துல நிற்காது. இப்போ நான் இப்போ உட்காந்துருக்கேன், நான் ரெஸ்ட் மாஸ் எழுபது கிலோ. ஒளியை எப்படி பிடிச்சி உட்கார வைக்க முடியும்? ஆனா ஒருவேளை நான் ஒளியை பிடிச்சி உட்கார வச்சேன்னா அந்த நிறை வந்து ஜீரோ. இதுதான் வந்து ஐன்ஸ்டைன் சொன்னது. இப்போ அந்த ஒளி வந்து ரிலேட்டிவிஸ்டிக் மாஸ் வேகமா போகுதுல, அப்ப அதுக்கு ஒளி இருக்கா, அதுக்கு வந்து நிறை இருக்கா அப்படின்னா யாரும் மெஷர் பண்ணல. இப்ப இந்த நிறையே ஜீரோன்னு சொன்னாங்களே, ஜீரோன்னு சொன்னதை மெஷர் பண்ணியா சொன்னாங்க? மெஷர் பண்ணல. இப்படி ஒரு பொருள் ஒரு பொருள் ஒரு கான்ஸ்டன்ட் ஸ்பீட்ல சமயா சமமான ஒரே சீரான வேகத்துல செல்லுதுன்னா அந்த பொருளுக்கு நிறை இருக்காது, அதனால ஒளிக்கு ஜீரோ தான். மற்றபடி யாரும் மெஷர்மெண்ட் பண்ணி இந்தாங்க ஜீரோன்னு சொல்லலை. இப்ப என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, ஒருவேளை ஒளிக்கு நிறை இருந்தது அப்படின்னா அந்த நிறையை எப்படி கண்டுபிடிக்கிறது, அந்த நிறை எவ்வளவு இருக்கும் அப்படின்னா, ஒளி வந்து ஒருவேளை நிறை இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப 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 கம்மியா இருக்கும். அதை வந்து டைரக்டா கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா எலக்ட்ரானோட மாசே பார்த்தீங்கன்னா ten power minus thirty one, ரொம்ப ரொம்ப கம்மி. அதை விட ரெண்டாயிரம் மடங்கு ஹெவியானது பார்த்தீங்கன்னா புரோட்டான், அதே ரொம்ப ரொம்ப சின்னது. ஆனால் ஒளி துகள்ன்றது ரொம்ப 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 கம்மியாக இருக்கும். அதை கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு தராசே நம்மகிட்ட கிடையாது, மெஷர்மெண்ட் பண்ண முடியாது. அப்போ எப்படி மெஷர் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு டிஸ்பர்ஷன் ஃபோர்ஸ் இந்த ஒரு சயின்டிஃபிக் டெக்னிக் யூஸ் பண்றாங்க. டிஸ்பர்ஷன்னா என்ன? அப்ப டிஸ்பர்ஷனுக்கு நம்ம ரெண்டு வகையான வெலாசிட்டி இருக்கு, ரெண்டு வகையான வேகம் இருக்கு. இப்போ ஒளியின் வேகம் மூணு லட்சம் கிலோமீட்டர் ஒரு நொடிக்கு கான்ஸ்டன்ட். ரெட் கலர் சிகப்பு ஒளியா இருந்தாலும் சரி, ஊதா ஒளியா இருந்தாலும் சரி, இல்லைன்னா அது எக்ஸ்ரே ஒளியா இருந்தாலும் சரி, இல்லைன்னா நம்ம அகச்சிவப்பு இல்லைன்னா ரேடியோ வேவ்ஸா இருந்தாலும் சரி, வெற்றிடத்துல இதனுடைய வெலாசிட்டி கான்ஸ்டன்ட். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனுடைய வேகம் வந்து மூணு லட்சம் கிலோமீட்டர். அது எந்த வகையான ஒளியா இருந்தாலும் சரி, எந்த வகையான மின்காந்த அலை எலக்ட்ரோமேக்னெட்டிக் வேவ் அப்படி இருந்தாலும் சரி, அதே ஒளியை நான் ஒரு மீடியம், ஒரு வகையான ஒரு கிளாஸ், ஒரு ஒரு பிரிசம், பிரிசத்துக்குள்ள ஒரு ஒளியை நான் செலுத்துறேன் அப்படின்னா அந்த ஒளியின் வேகம் அதனுடைய நிறத்தை பொறுத்து, அதாவது நிறம்னா என்னது, அலைநீளம் இல்லை என்றால் அதிர்வெண், அதை பொறுத்து அதனுடைய வேகம் மாறும். ஒரு ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நான் வந்து ஒரு வெள்ளை ஒளியை கொண்டு போய் நான் பிரிசம் வழியா நான் கொடுக்குறேன் அப்படின்னா அந்த பிரிசம்குள்ள ரெட் கலர் ஒளி வேகமா போகும், ப்ளூ கலர் ஒளி மெதுவா போகும். இது வந்து அறிவியல் அடிப்படை கோட்பாடு, பண்பாடு. ஸோ ஒரு ஒளி அது ரெட் கலராக இருந்தாலும் சரி, ப்ளூ கலராக இருந்தாலும் சரி, வெற்றிடத்தில் அதனுடைய வேகம் ஒன்று. அதே ஒளி நீங்க ஒரு கிளாஸ்க்குள்ள அனுப்ப போகும்போது ரெட்டுக்கு வேகம் கூட ப்ளூக்கு வேகம் கம்மி. இது பேர் தான் டிஸ்பர்ஷன் ஆங்கிலத்துல. இந்த எஃபெக்டை யூஸ் பண்ணி ஒருவேளை ஒளிக்கு உண்மையிலே, ஒளி துகளுக்கு உண்மையிலே மாஸ் நிறைய இருந்துச்சுன்னா என்ன மாதிரியான தாக்கம் இருக்குன்னு சொல்லிட்டு தான் இந்த விஞ்ஞானிகள் இந்த புதிய ஆய்வு கட்டுரையில சொல்லியிருக்காங்க. இந்த ஆய்வு பண்ணது பார்த்தீங்கன்னா சைனாக்காரவங்க. ஆனால் அந்த டேட்டாலாம் எடுத்தது பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுல இருந்து அந்த நிறைய ஆண்டனா அதுல இருந்து அவங்க ரெண்டு டேட்டா எடுத்திருக்காங்க. ஒன்று வந்து பார்க்கர்ஸ் பல்சர் டைன டைமிங் அரே பிபிடிஏன்னு சொல்றாங்க. பார்க்கர்ஸ் பல்சர், பல்சர்னா தெரியும் உங்களுக்கு, நியூட்ரான் ஸ்டார் வந்து இப்படி ஒரு இருபத்தி இரண்டு மில்லி செகண்டுக்கு ஒவ்வொரு பெரிய ஒளி கொடுத்துக்கிட்டே இருக்கும். அது எங்கேயோ ரொம்ப ரொம்ப தொலைவில் இருக்க ஒரு கேலக்ஸி, ஒரு நியூட்ரான் ஸ்டார்ல இருந்து என்ன பண்ணும், இந்த மாதிரி பல்சர், பல்ஸ் பல்ஸா வர பேர் பல்சர். இது ஒரு ஒளி கொடுக்குது. இன்னொன்று வந்து எஃப்ஆர்பின்னு சொல்லுவாங்க, ஃபாஸ்ட் ரேடியோ பஸ்ட் எஃப்ஆர்பின்னு சொல்லிட்டு எங்க இருந்துனே வரன்னு தெரியாது, ஆனா ஒரு பயங்கரமான வெளிச்சம் வந்து நம்ம பூமியை நோக்கி வரும். இந்த ரெண்டு ஒளியை வச்சுட்டு என்ன பண்ணிருக்காங்க, ஒருவேளை ஒளி துகளுடைய நான் நிறைய நான் கண்டுபிடிக்கிறதுக்காக டிஸ்பர்ஷன் மெஷரை யூஸ் பண்ண போறேன். ஸோ டிஸ்பர்ஷன் மெஷர் என்ன சொல்லுது, இந்த ஒளி ஒரு கிளாஸ் பிரிசம்குள்ள போனா வெவ்வேறு அதிர்வெண் வெவ்வேறு வேகத்துல போகும். இதுதான் டிஸ்பர்ஷன். இவங்க என்ன சொல்றாங்க, அதே ஒளி வெற்றிடம் நம்ம நினைக்கிறோம், அது எங்கேயோ ஒரு தூரத்துல இருக்க ஒரு நியூட்ரான் ஸ்டார்ல இருந்து வர்ற வெற்றிடத்துல ஒருவேளை இதே மாதிரி ஒரு அதிர்வெண் ஒரு வேகத்திலையும் இன்னொரு அதிர்வெண் இன்னொரு வேகத்திலையும் வர்றதை நம்ம கண்டுபிடிக்க முடிஞ்சதுன்னா, அப்படி வேற வேற வேகத்துல வந்தது வேற வேற நேரத்துல நம்மளை வந்து சேர்ச்சுன்னா ஒளிக்கு நிறை இருக்கு. இது எந்த எவ்வளவு வித்தியாசம் இருக்கணும், ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கணும். ஸோ இப்போ முன்னாடி சொன்னது என்னது, இந்த அதிர்வெண்ணா இருந்தாலும் சரி சிகப்பு, இந்த அதிர்வெண் ப்ளூ, வெற்றிடத்துல இரண்டுமே ஒரே டயத்துல தான் வந்து சேரும். ஏன், இரண்டுக்குமே கான்ஸ்டன்ட் ஸ்பீட், நிலையான வேகம் இருக்கு. ஆனா இப்ப என்ன சொல்றாங்க, நான் வந்து இந்த இரண்டு ரெட் கலரையும் ப்ளூ கலரையும் வச்சு டெஸ்ட் பண்ண முடியாது. ஏன்னா இந்த வேகத்தின் டிஃபரன்ஸ் வந்து வேக்யூம்ல நான் சேமா தான் மெஷர் பண்றேன். அதே இது எனக்கு ஒரு ஒரு பெரிய பேண்ட் இருக்கு, ஒய்டு, அது பேர் தான் யூடபிள்யூபின்னு சொல்றாங்க, அல்ட்ரா ஒய்டு பேண்ட். அந்த அல்ட்ரா ஒய்டு பேண்ட்ல இங்க ஒரு அதிர்வெண்ணையும் இன்னொரு ஒரு அதிர்வெண்ணையுடைய வேகத்தை, அது வந்து சேர்ற நிமிடத்தை நான் அக்யூரேட்டா மெஷர் பண்ண முடிஞ்சா, ஒருவேளை அது வந்து சேர்ற நேரம் வேற வேற நேரத்துல இருந்தா அப்போ ஒளிக்கு நிறை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எடுத்துக்கிட்ட இந்த சோர்ஸ் என்னன்னா, ஒரு தூரத்துல இருக்க பார்க்கர் பல்சர் டைமிங் அறையில அந்த பல்சர்ல இருந்து கலெக்ட் பண்ணுது. பல்சர்ல இருந்து என்ன கனெக்ட் பண்ணுதுன்னா ஒரு பெரிய பேண்டு, அல்ட்ரா ஒயிட் பேண்டு, அதே மாதிரி எஃப்ஆர்பில இருந்து ஒரு அல்ட்ரா ஒயிட் பேண்டு, பெரிய பேண்டு கலெக்ட் பண்ணிட்டு என்ன பண்றாங்க, அக்யூரேட்டா மெஷர் பண்றதுக்கான ஒரு டிவைஸ் கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ இந்த சிக்னல் டு நாய்ஸ் ரேஷியோ கூட்டுறாங்க. அதிகமான சிக்னலை கலெக்ட் பண்ணதுன்னா பயங்கரமான ஒய்டர் பேண்ட் வரும். இப்போ ரெட்டுக்கும் சாரி ரெட்டுக்கும் ப்ளூக்கும் நீங்க பாத்தீங்கன்னா அந்த டிஃபரன்ஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதே பேண்டுக்கு பாத்தீங்கன்னா நீங்க டிஃபரன்ஸ் இருக்கும்னு சொல்லிட்டு அந்த டிஸ்டன்ஸை மெஷர் பண்ணும்போது இவங்களுக்கு என்ன பண்ணுது, ஒரு சின்ன இடைவெளி கிடைக்குது. அப்ப ஒரு தூரத்துல இருக்க ஒரு நியூட்ரான் ஸ்டார்ல இருந்து ஒரு பல்சர்ல இருந்து ஒரு சிக்னல் வருது. இந்த வெற்றிடம் நினைச்சுக்கிட்டு இருக்கிறதுல ஃபுல்லா பிளாஸ்மா இருக்கு. ஏன்னா இந்த வெற்றிடம் வந்து வெறும் வெற்றிடம் இல்லை, அங்கங்க சில எலக்ட்ரான்ஸ் இருக்கு. இந்த எலக்ட்ரான்குள்ள என்ன பண்ணுது, இந்த Photon வந்து இன்ட்ராக்ட் பண்ணுது, தொடர்பு படுத்துது. தொடர்பு படுத்தும் போது அதிகமான அதிர்வெண் ஒரு வகையான தொடர்பையும் கம்மியான அதிர்வெண் ஒரு வகையான தொடர்பையும் தொடர்பு படுத்துறதுனால இந்த டிஸ்பர்ஷன் எஃபெக்ட் வர்றதுனால, இந்த டிஸ்பர்ஷன் எஃபெக்ட் எப்போ வரும்? ஒன்லி ஃபோட்டானுக்கு நிறை இருந்தால் மட்டும்தான் வரும். அப்படி வந்து சேரும்போது இது கொஞ்சம் வேகமாக வருது, இது கொஞ்சம் மெதுவாக வருது. அப்போ இவங்க என்ன சொல்றாங்க, வெற்றிடத்துல ரெண்டுமே ஒரே சைட்ல தானே வந்திருக்கணும், ஆனா கொஞ்சம் டைமிங் கேப் இருக்கு. எங்கிருந்து எவ்வளோ தொலை தூரத்துல இருக்க ஒரு நியூட்ரான் ஸ்டார்ல இருந்து, எவ்வளோ தொலை தூரத்துல இருந்து ஏதோ ஒரு கேலக்சில இருந்து வர ஒளி அவ்வளவு தூரம் டிராவல் பண்ணி வரும்போது வெற்றிடத்துல இந்த டிஃபரன்ஸ் இருக்கு. அந்த டிஃபரன்ஸ் இருக்கனால ஒளி துகளுக்கு நிறை இருக்க வாய்ப்பு இருக்கு. தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க, நிறை இருக்குன்னு சொல்லலை, நிறை இருக்க வாய்ப்பு இருக்கு. அப்படி ஒருவேளை அதுக்கு நிறை இருந்ததுன்னா அதனுடைய உச்சபட்ச லிமிட், இந்த மேக்ஸிமம் லிமிட் எவ்வளோ இருக்குன்னா nine point five two ten power minus forty six kilogram. Ten power minus forty six kilogram. எலக்ட்ரானோட mass என்ன? Ten power minus thirty one. அதுவே ரொம்ப ரொம்ப கம்மி, ஜீரோ புள்ளி ஜீரோ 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 முப்பது ஜீரோ. இது எவ்வளோ ஜீரோ? ஜீரோ புள்ளி ஜீரோ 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 நாற்பத்தஞ்சு ஜீரோ. அவ்வளோ மாஸ் தான் இருக்க முடியும்னு சொல்லிட்டு மேக்ஸிமம் லிமிட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒருவேளை இன்னும் பெரிய டெலஸ்கோப்பை கட்டிட்டு இருக்காங்க ஃபாஸ்ட்னு சொல்லிட்டு ஒரு ஐநூறு மீட்டர் டெலஸ்கோப்பை. அதே மாதிரி இது எல்லாமே சைனாவில் நடந்துட்டு இருக்கு. இன்னும் அந்த டைம் டிலேவை நல்லா அக்யூரேட்டாக பண்ணாங்கன்னா ரொம்ப பின் பாயிண்ட் பண்ணி இதுதான் ஒளி துகளின் நிறை அப்படின்னு சொல்லலாம். The mass of a photon அப்படின்னு சொல்ல முடியும். அப்படி சொல்லி உண்மையிலே ஃபோட்டானுக்கு மாஸ் இருந்ததுன்னா நம்முடைய முழு அறிவியலுமே வாரதுக்கு வாய்ப்பு இருக்கு. நம்ம நிறைய விஷயங்கள், even origin of the universe, Maxwell equation, ஐன்ஸ்டீனோட equation எல்லாத்தையுமே நம்ம மாத்துறோம். ஏன்னா ஐன்ஸ்டீனோட ரிலேட்டிவிட்டியை எதை பேஸ் பண்ணியிருக்குன்னா, the speed of light is constant, ஒளியின் வேகம் நிலையானது, அது வந்து மாறாது அப்படின்றதான். அந்த நிலை, அந்த ஒளி ஒன்று முன்னாடி வருது ஒன்று பின்னாடி வருதுன்றதை நம்ம ப்ரூவ் பண்ணிட்டா ஐன்ஸ்டீனோட ஈக்குவேஷனாக மாறும், நிறைய அண்டர்ஸ்டாண்டிங்காக மாறும். ஸோ இந்த ஆராய்ச்சி முடிவுகள் என்ன சொல்லுதுன்னா, ஒளிக்கு நிறை இல்லை என்று சொல்லவில்லை. ஒருவேளை ஒளிக்கு நிறை இருந்தால் இந்த உச்சகட்ட லிமிட் தான் இருக்க முடியும். அதுக்கான யூஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா டிஸ்பர்ஷன். ஸோ ஃபஸ்ட்டு வெயிட்டுக்கும் மாசுக்கும் டிஃப்ரென்ஸு. வெயிட்டும் மாசும் வேற வேற. மாஸ் வந்து நிலையானது, என்னுடைய எழுபது கிலோகிராம். அதுக்கப்புறம் ஐன்ஸ்டீன் என்ன சொல்றது, யோ நிறைய நிலையானது கிடையாது, நீ வேகமாக நடக்க ஆரம்பிச்சுன்னா உன்னுடைய மாஸ் வந்து கூடும், ரிலேட்டிவிஸ்டிக் மாஸ். அந்த ரிலேட்டிவிஸ்டிக் மாஸ் நான் ஒளி வேகத்துக்கு போகும்போது தான் மாறும். இப்போ ஒளியோட மாஸ் எடுத்துக்கிட்டா ஒளி எப்பொழுதுமே வேகத்துல தான் போகுது. அப்போ நான் என்ன பண்றேன், வேகத்தை நான் எடுக்கிறேன். ஒன்று வந்து வெலாசிட்டி. அந்த வெலாசிட்டி ஸ்பீடு எதை பொறுத்து மாறும், அது எந்த மீடியத்துக்குள்ள போகும். வெற்றிடத்துல அது கான்ஸ்டண்ட்டாக இருக்கும், ஆனால் வந்து கிளாஸ்க்குள்ள மாறும். இப்போ அந்த கிளாஸ் குள்ள மட்டும் மாறாது, வெற்றிடத்துலேயும் மாறுன்றதை தான் அவங்க நிரூபிச்சிருக்காங்க. இந்த மாற்றத்துக்கு காரணம் ஒளிக்கான நிறை இருக்குன்னு சொல்லிட்டு தான். இது ரொம்ப அட்வான்ஸ் ரிசர்ச், அதனால சில நேரங்களில் ரிப்பீட் பண்ணுற மாதிரி இருந்திருக்கு. இதோடைய அந்த ஆராய்ச்சி கட்டுரையோட லிங்க் நான் கீழே போஸ்ட் பண்ணுறேன். உங்களுக்கு வாய்ப்பு இருந்ததுன்னா வாசிச்சு பாருங்கள். இது வந்து என்னால் முடிஞ்சளவு நான் சிம்பிளிஃபை பண்ணியிருக்கேன். ஏன்னா டிஸ்பர்ஷன்றது ரொம்ப ரிலே ரிசர்ச் ரிலேட்டடாக பேசக்கூடிய சில விஷயங்கள். ஸோ ஓரளவு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதனால நிறைய பேர் இந்த நிறை, ஒளி துகளின் நிறைய பற்றி பேசிட்டு இருந்தீங்க, பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி.